வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு டே டு டே லைஃப்பில் ரொம்ப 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 அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய சென்டென்ஸு, அதே போல் ஈஸியாகவும் நம்மளால் மனசில் வச்சுக்க முடியும், நம்மளால் பேசவும் முடியும். இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இன்னைக்கு இருக்க போகுது. இப்போ பாருங்களேன், ஒரு விஷயத்துக்கு பதிலாக, பதிலாங்கிறத விட இதை விட அது எனக்கு பிடிக்கும், இன்னும் ஒன்றை விட இன்னும் ஒன்று எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எழுதியிருக்கேன் பாருங்க. எனக்கு படிப்பதை விட தூங்குவது தான் பிடிக்கும். எனக்கு படிக்கிறதை விட டிவி பார்க்கறதுனா பிடிக்கும். எனக்கு வீட்டில் இருக்கிறத விட வெளியில் போகிறது தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு பஸ்ஸில் போகிறத விட எனக்கு ட்ரெயினில் போகிறது தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு விஷய ஒரு விஷயத்தை விட இன்னொரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அதுக்கு மூணு வகையில் நம்ம சொல்லலாம் பாருங்க. I like, I லைக்குக்கு அப்புறம் அங்கே வேர்ப் ஆட் பண்ணுவோம். அடுத்து மோர் தென். நெக்ஸ்ட் பாருங்க, I prefer, அடுத்தது ஒரு வேர்டு, அப்புறம் டு. I would rather, அங்கே ஏதாவது ஒன்று வரும், தென். இந்த மூணுமே ஒரு விஷயத்துக்கு பதிலாக இன்னொரு விஷயம் நான் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த மூணுமே பயன்படுது. ஓகேவா? இப்போ இது பாருங்களேன், எனக்கு படிப்பதை விட தூங்குறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். இதை நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா படி சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? Subject. I like, I like எனக்கு பிடிக்கும். என்ன பிடிக்கும்? இதில் வந்து எது நமக்கு ரொம்ப பிடிக்குது? தூங்குறது தான் பிடிக்குது, படிக்கிறது பிடிக்கல. ஓகேவா? அப்போ I like தூங்குவது, ஜெரண்டில் இருக்கு, ஸ்லீப். தூங்கு அப்படின்னா ஸ்லீப், தூங்குவது அப்படிங்கிறது ஜெரண்டு. வேர்பு கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணிக்கோங்க. I like sleeping, எனக்கு தூங்குறது பிடிக்குது. எதை விட? படிப்பதை விட. அப்ப I like கொடுத்துக்கிட்டோமா, அந்த டேஷ் தான் ஸ்லீப்பிங். அடுத்தது என்ன ஆட் பண்ணணும்? More than, more than, more than studying. அவ்வளோதான். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா படி நம்ம சொல்றது. இதை என்ன சொல்ல போறோம் பாருங்க, எனக்கு படிப்பதை விட தூங்குறது தான் பிடிக்குது அப்படின்னு சொல்றோம். இதுக்கு இதுதான் மீனிங். இப்படி தான் நீங்க எடுத்துக்கணும். I like sleeping, எனக்கு பிடிக்கும், தூங்குறது பிடிக்கும். எதை விட? மோர் தென் அப்படின்னா அதை விட, எதை விட? ஸ்டடிங், படிக்கிறத விட எனக்கு தூங்குறது தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஒன்று படி எழுதிட்டோம். செகண்ட் ஒன் படி எப்படி எழுதுறதுன்னு பாருங்க. சேம் அதே தான். I prefer அதை சொல்லணும். இந்த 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 ரெண்டு ஃபார்முலால நீங்கள் எதையாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி பேசிக்கலாம். I like sleeping more than studying அப்படியும் சொல்லலாம். I prefer I prefer sleeping. Same அதே தான். இந்த இடத்துல லைக்குக்கு பதிலாக ப்ரிஃபர் ஆட் பண்ணுறோம். ஸ்லீப்பிங், ஸ்லீப்பிங்க்கு அடுத்தது டூ ஆட் பண்ணுறோம். டூ அடுத்தது ஸ்டடி. அவ்வளோதாங்க. ரெண்டுக்குமே சேம் மீனிங் தான். என்ன சேம் மீனிங்னா, படிக்கிறத விட எனக்கு தூங்குறது பிடிக்கும்னு சொல்கிறோம். இப்போ ரெண்டு வகையில் நம்ம சொல்லலாம். First way, I like sleeping more than studying. I prefer sleeping to studying. ஓகேவா? அது ரெண்டுமே ஒன்றை விட இன்னொன்று செய்ய தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் வேயும் செகண்ட் வேயும் பயன்படும். தேர்டு ஒன்று என்னங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன். நெக்ஸ்ட், இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. எனக்கு டிவி பார்க்குறத விட விளையாடுறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபார்முலா படி சொல்லுங்க. I like. நமக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை லைக்குக்கு பக்கத்துலேயே சொல்லிடணும். எது ரொம்ப பிடிக்கும்? டிவி பார்க்கறது பிடிக்குமா, இல்லை நமக்கு விளையாடுறது பிடிக்குமா? விளையாடுறது தான் நமக்கு ரொம்ப பிடிக்குது. அப்போ I like playing. I like playing. எனக்கு விளையாடுவது பிடிக்கும். எதை விட? டிவி பார்ப்பதை விட எனக்கு விளையாடுறது பிடிக்கும். I like playing more than, எதை விட அப்படின்னா மோர் தென் சீயிங் டிவி. அவ்வளோதான். இப்போ பாருங்க, எனக்கு டிவி பார்ப்பதை விட விளையாடுவது பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? I like playing more than seeing T V. Okay, இப்போ நெக்ஸ்ட் ஃபார்முலா படி சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் தெரியுங்கிறவங்க சொல்லலாம். I prefer, same அதே தான். I prefer playing. நான் வந்து பிளேயிங்கை தான் சூஸ் பண்ணுறேன். எதை விட? To to seeing T V. T V பார்க்கறத விட எனக்கு விளையாடுறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ மூணுமே ஒரு செயலை விட இன்னொரு செயல் செய்யறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மூணு மெத்தடையும் பயன்படுத்திக்கலாம். தேர்டு ஒன்று வந்து எப்படி பயன்படுத்துறது, எந்த சுச்சுவேஷனில் பயன்படுத்துறதுங்கிறத லாஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் வேயில் ரெண்டு வேயில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. எனக்கு ஆடுவதை விட பாடுவது பிடிக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று படி சொல்லுங்க. எது ரொம்ப பிடிக்குமோ அவங்கள லைக்குக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. I like singing, இது ஜெரண்ட், ஓகேவா? I like singing எதை விட? More than more than dancing. எனக்கு ஆடுறதை விட பாடுறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ I prefer வச்சு சொல்லுங்க. I prefer I prefer singing to dancing. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ ஒரு விஷயத்தை விட இன்னொரு விஷயம் எனக்கு பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னா இந்த I like மோர் தென் அதை வச்சு சொல்லலாம். I prefer to இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி சொல்லலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம I would rather தென் எப்போ பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம I would rather தென் வச்சு பேச போகிறோம். இதுக்கும் அதே தான். எனக்கு படிக்கிறதை விட, நான் படிப்பதற்கு பதிலாக நான் தூங்குவேன், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் இதுக்கு எப்படி ஸ்ட்ரக்சர் வரும்னு பாருங்களேன். எனக்கு படிப்பதற்கு பதிலாக நான் தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். பதிலாக ஐ வுட். அப்போ நம்ம அந்த இடத்துல தூங்குறத நம்ம ரொம்ப விரும்புகிறோம். I would would I would rather I would rather வந்துச்சுன்னா நீங்கள் வேர்பை ஒன்று தான் யூஸ் பண்ணணும். Sleep, I would rather sleep. Next than study. இந்த இடத்துல ஸ்லீப்பிங் ஸ்டடியிங் யூஸ் பண்ணாம இந்த ஐஎன்ஜி ஃபார்ம் எதுக்கு வரும்னா I like அதுக்கும் I prefer அதுக்கும் தான். வுட் ரேதர் வந்துச்சுன்னா வேர்ப் ஒன்று மட்டும் பயன்படுத்திக்கோங்க, அது ரெண்டும் ஜெரண்டு. ஓகேவா? I would rather sleep than study. இதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு இல்லைன்னா நான் நான் படிப்பதை விட தூங்குறது தான் எனக்கு பிடிக்கும், நான் அதை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? I would rather sleep than study. Okay, got it? இப்போ I would rather use பண்ணோம்னா ஐஎன்ஜி ஃபார்மை யூஸ் பண்ணிடாதீங்க, வேர்ப் ஒன்று மட்டும்தான் வரணும். Okay, got it? இப்போ இதையே ஜெரண்டு வச்சு சேம் இதையே சொல்லிடுறேனே. இப்போ இதோட நான் முடிச்சுக்கிறேன். I like same இதே எடுத்துங்க. I like sleeping. ஏன்னா லைக் ஆட் பண்ணாலே ஸ்லீப்பிங் ஆட் பண்ணணும். I like sleeping more than More than studying. Study தானே? ஆ, ஸ்டடியிங். இதுக்கும் சேம் அதே மீனிங் தான். என்ன மீனிங்? எனக்கு படிக்கிறத விட தூங்குறது பிடிக்கும். இதுவும் அதே தான், எனக்கு படிக்கிறத விட தூங்குறது பிடிக்கும்னு சொல்கிறோம். இதை எப்போ பயன்படுத்தலாம்? இதை எப்போ பயன்படுத்தலாம்னா நல்லா கவனிங்க. இந்த ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் பொதுவாக நம்மளோட ஹேபிட்டை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம I like, I prefer சொல்லிக்கலாம். பொதுவான ஹேபிட். இப்போ எனக்கு டீயை விட எனக்கு காஃபி தான் பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? I like drinking coffee more than tea. டீயை விட எனக்கு காஃபி தான் குடிக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இது என்னுடைய பொதுவான ஹேபிட். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்றும் செகண்ட் ஒன்றும் நம்மளோட பொதுவான ஹேபிட்டை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் ஒன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வுட் ரேதர் எப்போ சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ரெண்டு ஆக்ஷன் இருக்கு. நம்ம வீட்டில் அம்மா சொல்லிட்டு போவாங்க, ஒன்று படி, இல்லைன்னா தூங்கு, ஆனால் வீட்டை விட்டு எங்கேயும் வெளில போயிடக்கூடாது அப்படின்னு அம்மா சொல்லிட்டு போவாங்க. வீட்டுக்குள்ளேயே ஒன்று படி, இல்லைன்னா நீனு தூங்கு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இப்போ இந்த நிமிஷத்துல ரெண்டு ஆப்ஷன்ல நம்ம ஏதாவது ஒன்று சூஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம வுட் ரேதர் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, புரியுதுங்களா? அப்ப I like, I prefer இந்த ரெண்டுமே பொதுவான ஹேபிட். நம்மளோட ஹேபிட்ஸை பற்றி சொல்றதுக்கு இதை ரெண்டை பயன்படுத்திக்கோங்க. I would rather எப்போ பயன்படுத்தணும்னா, இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, அதில் எதையாவது ஒன்று நீ சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம சூஸ் பண்ணி சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? அப்போ நான் படிக்கிறத விட நான் தூங்கிக்கிறேம்மா அப்படின்னு நம்ம அம்மாட்ட சொல்கிறோம். I would rather sleep than study. Okay, நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சமைப்பதை விட உங்கள் வீடியோவை பார்க்குறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் ஆன்சர் பண்ண போறீங்க. ஓகேவா? Thank you.